Hello friends, welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பன்னீரும் குடமிளகாவும் இருந்துச்சுன்னா இந்த டிஷ் வந்து நம்ம பண்ணிடலாங்க. உங்கள்கிட்ட பன்னீரும் குடமிளகாவும் மட்டும் இருந்தால் போதுங்க இந்த டிஷ்ஷுக்கு, வேறு எந்த இதுவுமே தேவையில்லை. இதை வந்து நீங்கள் பன்னீரை நல்லா அந்த மாதிரி நான் வந்து ஒரு 500 கிராம் அளவுக்கு பன்னீர் வந்து எடுத்திருக்கேங்க. இதை வந்து நீங்கள் குட்டி குட்டியாக நல்லா சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி தான் இந்த குடமிளகாவையும் நீங்கள் குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து பன்னீர் எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன்னு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்களும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்கங்க. உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸ் அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பன்னீரை வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் மசாலா பொடியெல்லாம் சேர்க்க போகிறோங்க. கொஞ்சமாக நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ண போகிறேங்க இந்த பன்னீரில். இப்போ கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேங்க. அப்புறம் கொஞ்சமாக தயிர் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் தயிர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. அப்புறமா கொஞ்சமாக நான் வந்து இதில் வந்து குழம்பு மிளகாத்தூளுங்க. இது வந்து சிக்கன் குழம்புக்கு இதுக்கெல்லாம் போடுற மிளகாத்தூள் தாங்க நான் வந்து போட்டிருக்கேன். சிக்கன் 65 மசாலாவுக்கு போடுற தூள் வந்து போட்டிருக்கேன். இது வந்து போட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து வத்தல் பொடி சேர்க்குறதா இருந்தால் இந்த காரம் உங்களுக்கு பத்தலைன்னா மட்டும் சேர்த்தா போதுங்க. இப்போது இருக்க தயிர்லேயே நான் வந்து பிசைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கோங்கங்க. ரொம்ப வந்து ஃபுல் கோட்டடாக வந்து பிசைய வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பிசிறி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இது கரெக்டாக இருக்குங்க. அதில் வந்து தயிர் எல்லாமே போட்டிருக்கிறதுனால அந்த உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் போல் இது ஊறட்டுங்க. இது ஊறின உடனே இதை வந்து எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு நாம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பன்னீரை 65 எப்படி பண்ணுவீங்க அதே மாதிரி இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேங்க. இதில் தான் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். ரொம்ப முங்க முங்க எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ண தேவையில்லைங்க. கொஞ்சம் எண்ணெயிலே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டிருக்கேன் இதில். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டாச்சுங்க. நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு பாருங்கள். கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டுடலாங்க. நல்லா ஈஸியாக திரும்பிடும். ரொம்ப அது ஃப்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம போட்டு திருப்பி அதை டிஸ்டர்ப் பண்ணோன்னா அது வந்து திரும்பாதுங்க. அப்படியே பாத்திரத்தில் அப்படியே ஒட்டிக்கும். மெல்லமாக நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம்.
நான் கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நல்லா எல்லாத்தையும் திருப்பி போட்டுடலாங்க. இப்போ எல்லாமே ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த மாதிரி தாங்க இருக்கணும். ரொம்ப வந்து ஃபுல் கோட்டடாக மாவாகவும் இருக்காமல் கொஞ்சம் அப்படியே வெளியில் பன்னீர் தெரிகிற மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்கங்க. இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய பன்னீரையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த ஆயில் அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம்லாங்க, ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து கொஞ்சமாக தாங்க எண்ணெய் விட்டு வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். மறுபடியும் இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக. நீங்கள் வந்து ஜாஸ்தி எண்ணெய் விட்டுக்குவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி எண்ணெய் விட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ இது வந்து கொஞ்சமாக ஃப்ரை ஆகிட்டுருக்குங்க. ஃப்ரை ஆகட்டும். இது கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம இதையும் எடுத்துடலாம். எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாங்க. கொஞ்சம் இந்த மாதிரி நீங்கள் குட்டி குட்டியாக வெட்டினீங்கன்னா உங்களுக்கு கூட கொஞ்சமாக பன்னீர் கிடைக்குங்க. ரொம்ப பெரிய பெரிய க்யூபாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் வெட்டிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆயிருச்சுங்க பன்னீர். இங்கே பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆயிருச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. பன்னீர் 65க்கு வந்து நீங்கள் அது என்ன பண்ணலாம்னா நல்லா எல்லாத்தையும் மாவை ஃபஸ்ட்டே நல்லா கலக்கி வச்சுட்டு அதில் முக்கி முக்கி போட்டிங்கன்னா நம்ம காலிஃப்ளவர்லாம் போடுற மாதிரி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெய் வந்து மீதி இருந்தது பாருங்கள், நம்ம ஃப்ரை பண்ணது போக இவ்வளோ எண்ணெய் தாங்க இருக்குது. அதில் கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டிருக்கேங்க. பூண்டு போட்டதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக வெங்காயமும் பச்சை மிளகாவும் இந்த குடமிளகாவும் போட்டிருக்கேன். இப்போ இதையும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்குங்க. நல்லா வதங்கிடட்டும். அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடணுங்க. ஆனால் இது வந்து ரொம்ப வதங்கினா நல்லா இருக்காது. கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேங்க. கொஞ்சம் நரிச்சு நரிச்சுன்னு வாய்க்கு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதே போதுங்க நமக்கு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ரெட் சில்லி சாஸ் வந்து ஊற்றிறங்க. கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி சாஸ் வந்து ஊற்றிருக்கோம். அப்புறமா கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் கொஞ்சமாக ஊற்றிருக்கேங்க. இப்போ சோயா சாஸ் நீங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் ஊற்றிக்கங்கங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் எல்லாத்தையுமே எடுத்து அதில் போட்டுக்கலாம். போட்டு அப்படியே பெரட்டி விட்டுருங்க. நல்லா எல்லா பக்கமும் அந்த சாஸ் படுற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுடலாம்.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பன்னீர் டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. நீங்களும் இதே மாதிரி try பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மசாலா கோட்டிங் வந்து நல்லா மேலெல்லாம் ஒட்டி நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒரு பன்னீர் மஞ்சூரியன் மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். try பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்னோடய சமையல் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் அஷிதாஸ் கிச்சனை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. பாய்ங்க.